ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது ஆறாம் இடத்தின் எச்சரிக்கை பகுதி 3. ஏற்கனவே இந்த தலைப்பில் 2 வீடியோ பார்த்துட்டோம். இன்றைக்கு மூன்றாவது பகுதி. மேசம் முதல் கன்னி வரைக்குமான 6 லக்னக்காரர்களுக்கு தங்களுடைய ஆறாம் வீட்டின் அடிப்படையில் எந்தெந்த விஷயங்களில் கவனத்துடன் எச்சரிக்கையுடன் இருந்தால் பெருமளவு பாதிப்புகளையும் சிக்கல்களையும் தவிர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக போட்டிருந்தோம். பொதுவாக நமக்கு மோசமான விளைவுகளை தரக்கூடிய வீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 வீடு தான். ஒன்று ஆறாம் இடம், இன்னொன்று எட்டாம் இடம். இந்த 2 வீடுகளின் வாயிலான எச்சரிக்கை உணர்வு நமக்கு இருந்துருச்சுனால பெருமளவு துன்பங்கள் வாழ்க்கையில் இருக்காது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கு துலாம், விருச்சிகம் மற்றும் தனுசு இந்த 3 லக்னக்காரங்களுக்கு ஆறாம் இடம் எந்த வீடு, அது தரக்கூடிய சிக்கல் என்ன, அந்த வீட்டின் நட்சத்திரநாதர்கள் யார், அவங்க உங்கள் லக்னத்துக்கு எந்த வீட்டின் அதிபதிகள், அந்த அடிப்படையில் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வரும், நீங்கள் எதிலெல்லாம் கவனமாக இருக்கணும், அதை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் துலா லக்னம். துலா லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி குரு பகவான் தான். இப்போ மேச லக்னம் மாதிரியே தான் துலாம். 3 6 குடையவர் புதன், அவர் எதிரி. அதே மாதிரி இவங்களுக்கு 3 6 குடையவர் குரு, இவர் தான் எதிரி. குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் ஆறாம் அதிபதியாக வர்றார் அப்படிங்கும்போது துலா லக்னக்காரங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, பண விஷயத்தில் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். இது முதல் விதி. ரெண்டாவது, பிடிச்ச படிப்பை படிக்க முடியாமல் பண்ணுறதுல குரு ஒரு ஸ்பெஷலிஸ்ட். இவங்க ஏதாவது ஒரு படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க, அதுக்கு சம்மந்தமே இல்லாத வேற ஏதாவது ஒரு துறையை எடுத்து கொடுத்து படிப்புனால கிடைக்கக்கூடிய நற்பலன்களை கிடைக்க விடாமல் பண்ணுவார் அப்படிங்கிறது ஒன்று. தங்கத்தின்பால் ஈடுபாடு இருக்கக்கூடிய துலா லக்னக்காரர்களுக்கு அதை பெருசாக கொடுக்க மாட்டார். அல்லது தங்கம் வாங்கிறது விற்கிறதுல நிறைய இழப்புகளையும் நஷ்டங்களையும் சந்திக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா துலா லக்னக்காரங்க தான் அதிகமாக இருப்பாங்க. 3 கூடையவரே ஆறாம் அதிபதியாக வர்றதுனால நண்பர்கள், உடன்பிறப்புகள், இளைய சகோதரம் இவர்கள் வழியில சிக்கலையும் பிரச்சனையும் அதிகம் சந்திக்கக்கூடியதும் துலா லக்னத்தினுடைய ஒரு விதி. இதில் ஆறாம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் பணத்திற்கும் தனத்திற்கும் காரக கிரகங்கிறதுனால பண விஷயத்துல ரொம்ப கவனமாகவும் கூடுதல் விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டியதும் துலா லக்னத்துடைய தலையாய கடமைகளில் ஒன்று.
அடுத்தபடியாக இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 6ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய மீனத்தில் நட்சத்திரநாதர்களாக இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரமான புரட்டாதி 4ஆம் பாதம் அங்கே இருக்கும். இவர்களின் ராஜயோகாதிபதியான சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்தரட்டாதி அங்கேயே இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக இவர்களின் நண்பரான புதனுடைய நட்சத்திரமான ரேவதியும் அங்கேயே இருக்கும். இப்போ இந்த புதன் வந்து இவங்களுக்கு 9, 12 கூடையவர் ஆகிறாருங்கிறதுனால தகப்பன் தகப்பனாதி வர்க்கத்தின் மூலமாக கடன், விரோதம், வம்பு வழக்கு, போட்டி பொறாமை, வில்லங்கங்களை சந்திக்க வேண்டியது வரும். ஸோ இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். தகப்பன் நிறைய கடனை ஏற்படுத்தி வச்சுட்டு அந்த கடனை இவர்கள் தலையில் பொறுப்புடன் சுமந்து தீர்க்க வேண்டிய கடமை துலா லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தகப்பனோட கடனை இவங்க தீர்க்கணும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு விதி வரும். அடுத்து 4, 5 கூடைய சனி பகவானுடைய நட்சத்திரம் 6ஆம் வீட்டிலேயே இருக்குது அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னா வீடு கட்டி கடன் ஏற்படுவது, தொழில் முறை கடன்காரர்களாவது, ஏன்னா இது காலபுருஷனுக்கு 10, 11ஆம் வீடு, தொழில் முறை கடன்காரர்களாவது, குலதெய்வ அனுகிரகத்திற்காக கடன்படுவது, கௌரவ செலவுகளினால் கடன்படக்கூடிய வாய்ப்புகள், குழந்தைகள் வழியில் கடன் செலவுகள் ஏற்படும் யோகிதைகள் போன்றவையும் உங்களுக்கு நேச்சுராகவே இருக்கும். தொழிலாளர்கள் வர்க்கத்தின் அடிப்படையில் கடனை உருவாக்குவதும் துலா லக்னத்தினுடைய ஒரு சிறப்பான அமைப்பு தான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா துலாம் வந்து பிஸ்னஸ் மேன் லக்னம்னே சொல்லுவாங்க. நிறைய பிஸ்னஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உள்ள லக்னங்களில் துலாம் முதன்மையான இடத்துல இருக்குங்கிறனால பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் நடத்துவதற்காகவும், தொழிலாளர்களை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும், வேலைக்காரர்களுக்கு சலுகைகள் ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவும் இவங்க கடன் படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதெல்லாம் இவங்க வளர்ச்சிக்கான கடனாக இருக்கும். துலாம் வந்து கடனால் வீழுமான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரலக்கணங்கள் மோஸ்ட்லி கடனால் வீழ்வதில்லை. அதிலிருந்து பாடங்கள் கற்றுக்கொண்டு அதுக்கு அடுத்த கட்டம் அதுக்கு அடுத்த கட்டம்னு நகரக்கூடிய முன்னேற்றமான ஒரு யோகிதைகளை தான் இவங்க பெறுகிறார்கள்ங்கிறதா நிதர்சனமான உண்மை. அதனால தான் சரலக்கணங்கள் எப்பயுமே ஒரு ஸ்பெஷலான கேட்டகரி லக்னங்கள். ஸோ அந்த அடிப்படையில் இந்த சரலக்கணங்களில் ஒன்றான துலாத்திற்கு கடன் என்பது ஒரு வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான யோகமாக இருக்குமே ஒழிய ரொம்ப பெரிய நெகட்டிவாக ஒன்றும் பண்ணிடாது. குருவே 6ஆம் இடத்தின் நட்சத்திரநாதனாகவும் இருக்கிறதுனால கல்வி, கேள்வி, குழந்தைகள் வழி விஷயங்கள், பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல எப்போதும் கவனத்துடன் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியம். பொதுவாக இவங்க கொஞ்சம் தான தர்மம் பண்ணக்கூடிய விதி கொண்டவர்கள்ங்கிறதுனால அதில் கூட பாத்திரம் அறிந்து பிச்சையிடு அப்படிங்கிறது மாதிரியான ஒரு அமைப்பை ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ண வேண்டியது இவர்களின் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பு அப்படிங்கிறது ஒரு முதன்மையான உண்மை. அப்போ இவர்களுக்கு கடனை ஏற்படுத்தக்கூடிய தன்மை 3 கிரகங்களுக்கு உண்டு, சனி மற்றும் புதன் மற்றும் குரு. இதில் சனியும் புதனும் இவர்களுடைய நண்பர்கள்ங்கிறதுனால 75% துலா லக்னக்காரர்கள் கடனால் வளர்ச்சி அடையும் தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. ஸோ அது இவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதியாக 6ஆம் அதிபதியாக வந்துடுறாரு அப்படிங்கிறது ஒரு துரதிர்ஷ்டமான விஷயம். இதில் என்னென்னா இவர்களின் லக்னம் வலுவாக இருக்கிறது அப்படின்னு சொன்னோம்னாலே உடனே ஆறாம் இடமும் வலுவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி விருச்சிக லக்னத்துக்கு தான் எதிரிகளை வெற்றி கொள்வதில் அதிகமான வலிமை உண்டுன்னு சொல்லலாம். விருச்சிகத்தை மேக்சிமம் ஜெயிக்கவே முடியாது. அதனால் இவங்க கடனால் வீழ்ந்து போவார்கள் அப்படின்றது இல்லை. ஆனால் தனக்குத்தானே வீழ்ச்சியை சந்தித்து கொள்ளும் தன்மைங்கிறது விருச்சிக லக்னத்துக்கு சற்று கூடுதலாகவே உண்டு. தன்னுடைய வாழ்வை தவறான முடிவுகளால், தவறான நண்பர்களால், தவறான செயல்பாடுகளால் நிச்சயமாக அழித்து கொள்ளும் தன்மை விருச்சிகத்துக்கு உண்டு. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி தான் உங்களுக்கு எதிரியும் கூடங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அப்போ உங்களுடைய செயல், சிந்தனை, நீங்கள் எடுக்கும் முடிவுகள், நீங்கள் தொடர்பு கொள்ளும் நபர்கள், உங்களுடைய கோபம், உங்களுடைய பழிவாங்கும் குணம், உங்களுடைய ஆத்திரம், உங்களுடைய செயல்கள், இவைகளே உங்களுக்கு பாதகமாகவும் எதிரிகளையும் கடனையும் நோயையும் உருவாக்கிவிடும் தன்மை கொண்டவை. அதிகமான தாக்குதல்களுக்கு ஆளாவது ஒரு லக்னம் இருக்குன்னா அது விருச்சிகம் தான். பேச்சு காலத்திலையும் சரி, இளமை காலத்திலையும் சரி, மத்தியம வயதுகள்லையும் சரி, பழக்க வழக்கம் நண்பர்கள் வகையிலையும் சரி, எப்போதும் ஒரு பய உணர்வோடே வாழ வேண்டிய சூழ்நிலை இந்த லக்னத்திற்கு இயற்கையாகவே உண்டு. காரணம் என்னன்னா, இவங்க தானே இவங்களுக்கு எதிரி, அப்போ இவங்க என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்கிறது இவங்களுக்கு நிச்சயமா தெரியும். ஸோ அதன் மூலமான தாக்கத்தையும் தாக்குதலையும் எப்போதும் எதிர்நோக்கும் தன்மை இவங்களுக்கு இயற்கையிலே இருக்கும். அடுத்து இந்த ஆறாம் வீட்டில் வந்து ஆறுக்குடையவராக வரக்கூடிய நட்சத்திரநாதர்கள் பார்த்தீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரம் என்கின்ற கேதுவனுடைய நட்சத்திரம், பரணி என்கின்ற சுக்கிரனுடைய நட்சத்திரம், அடுத்து கார்த்திகை என்கின்ற சூரியனுடைய நட்சத்திரம். இதுல தொழில் முறை ஸ்தானாதிபதியான 10 கூடைய சூரியனுடைய நட்சத்திரம் ஆறாம் வீட்டில் இருக்கு அப்படிங்கிறதுனாலேயே வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளிடத்தில் கடுமையான மன வருத்தம் ஏற்படுவது, மேலதிகாரிகளுக்கும் இவங்களுக்கும் ஒத்து போகாம போயிடுறது, சக ஊழியர்களிடத்துல கடுமையான விரோதம் பாராட்டுவது போன்றவையும் அதனால் ஏற்படும் சிக்கல்களும் வம்பு வழக்குகளும் கோர்ட்டு கேஸுகளும் ட்ரிபியூனல்னு சொல்லக்கூடிய கம்பெனியவே எதிர்த்து மேல்முறையீடு செய்கிறது, கம்பெனிக்கு எதிராக கேஸ் போடுறது, கம்பெனி இவங்களுக்கு எதிராக கேஸ் போடுறது, குற்றச் செயல்களில் ஈடுபட சூழ்நிலைகள் வேலை செய்கிறதன் மூலமாக உருவாவதுங்கிறதெல்லாம் விருச்சிக லக்னத்துடைய ஒரு ஸ்பெஷலாகவே இருக்கும். 7, 12 கூடிய சுக்கிரனும் ஆறாம் வீட்டின் நட்சத்திரநாதனாக இருக்கிறனால வாழ்க்கை துணை விஷயத்திலையும் வாழ்க்கை துணையின் உறவுகள் விஷயத்திலையும் கடனும் வம்பும் வழக்கும் போட்டி பொறாமை கோர்ட்டு கேஸு வில்லங்கங்கள் ஏற்படும் அமைப்பு இவர்களுக்கு இயற்கையாகவே உருவாகும். தவிர ஆறாம் அதிபதியே செவ்வாயே வர்றதுனால பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இடம், சொத்துக்கள் சம்பந்தமான சிக்கல்கள், பூர்வீக சொத்துக்களை அனுபவிப்பதில் வரக்கூடிய பிரச்சனைகள் போன்றவற்றை இவர்கள் லைஃப்ல சந்திச்சே தீருவாங்க. இதில் கேதுவும் ஆறாம் இடத்தின் நட்சத்திரநாதர்களாக வர்றதுனால மறைமுகமான உபாசனைகள், அதனால் வரக்கூடிய சிக்கல்கள், பில்லி சூன்யம், செய்வினை கோளாறு போன்றவைகளில் மாட்டிக்கொண்டு அதிலிருந்து விடுபட முடியாமல் போவது, இவர்கள் யாருக்காவது இரண்டாம் நிலை மந்திரங்களை பிரயோகிப்பது, இந்த பிளாக் மேஜிக் பண்ணுறேன்னு போகிறது, செய்வினை வைக்கிறேன்ட்டு போகிறது, அல்லது எடுக்கிறேன்ட்டு போகிறதுங்கிற மாதிரியான சிக்கல்லையும் மாட்டிக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டு. அதே மாதிரி வைத்திய சாஸ்திரம் தவறாய் போய்விடும் தன்மை இந்த விருச்சிக லக்னத்துக்கு கொஞ்சம் அதிகமாகவே உண்டு. அதனால் மருத்துவ முறைகளை நீங்களே எதையும் கையாளாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
விருச்சிக லக்னத்தினுடைய ஒரு சூட்சுமம் பார்த்தீங்கன்னா, இவங்க ஒன்று தப்பான மருந்து யாருக்காவது கொடுத்து சிக்கலில் மாட்டுவாங்க, அல்லது தப்பான மருத்துவத்தினால இவங்களுக்கு சிக்கலில் மாட்டுவாங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருவர் ஒரு தவறான மருத்துவத்தை தொடர்ந்து எடுத்ததன் மூலமாக ஒரு கண்ணையே சுத்தமாக இழந்துட்டார். ஒரு கண்ணே போச்சு. அவர் வந்து நாட்டு மருந்து அது இதுன்னு மாற்றி மாற்றி செஞ்சு ஆப்ரேஷன் பண்ணி அது தப்பாக போய் அதை திரும்ப சரி செஞ்சுக்கவே முடியாமல் மாற்று மருத்துவத்தின் துணை நாடி கடைசியில் ஒரு கண்ணை முழுமையாக பார்வை இழக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். அப்போ இந்த விருச்சிகம் வந்து மருத்துவ உதவிகள் பெறும்போது, மருத்துவம் அசிஸ்டண்ட் ஆகும்போது ரொம்ப கவனத்துடன் விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏன்னா 6ஆம் இடத்தில் கேது நட்சத்திரம் இருக்குது. கேது ஒரு மருத்துவ கிரகம், கேது ஒரு ஆன்மீக கிரகம். தவறான ஆன்மீக நபர்களின் தொடர்புகள் ஏற்படும் வாய்ப்பு, இந்த பிளாக் மேஜிக் பண்ணுறவங்களுடைய தொடர்பு ஏற்படுற வாய்ப்பெல்லாம் விருச்சிக லக்னத்துக்கு அதிகம் உண்டு. இதுலேயும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்தபடியாக தனுசு லக்னம் 6, 11 கூடைய சுக்கிரன் ஆகிறார். சுக்கிரன் வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய அமைப்பு கொண்டவருங்கிறனால வாழ்க்கை துணை விஷயத்துல பிரச்சனைகள் ஆரம்பிக்குங்கிறது பொதுவான ஒரு விதி. ஆனால் போட்டிகளில் வெற்றி பெறும் தன்மை என்பது இவர்களுக்கு இயற்கையாகவே உண்டுங்கிறதுனால என்ன வந்தாலும் சமாளிக்கக்கூடிய விதி இருக்கும். கடன் பிரச்சனை, தொல்லைகள், அதுக்கப்புறம் லாபம் அப்படிங்கிற ஒரு சூட்சமும் இதற்குள் ஒளிந்திருக்கும். 9 கூடைய சூரியனின் நட்சத்திரமான கார்த்திகை, 8 கூடைய சந்திரனின் நட்சத்திரமான ரோகிணி மற்றும் 5, 12 கூடைய செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசீடம் உங்கள் லக்னத்தின் 6ஆம் வீடான ரிஷபத்திற்குள் ஒளிந்திருக்கிறது. குடும்பத்திற்காக கடன்படும் தன்மை கொண்டவர்கள், தகப்பனின் கடனை சுமந்து அடைக்கும் தன்மை கொண்டவர்கள், தாயாதி வர்க்கத்தின் கடனை அடைக்கும் தன்மை கொண்டவர்கள், சகோதரர்களுக்காக சொத்துக்களை விட்டு கொடுக்கும் தன்மை கொண்டவர்களாக இவங்க அதிகமாக இருப்பாங்க. குழந்தைகளுக்கு மிகவும் ஆடம்பரமான கல்வியை, வசதி வாய்ப்பை, வாழ்க்கை வசதிகளை உருவாக்கி தர வேண்டும் என்கின்ற எண்ணத்திற்காக கடன்படும் தன்மை உங்களுக்கு இயற்கையிலே இருக்கும். நார்மலாகவே தனுசுல உபய லக்னங்கள் கடனில் மாட்டக்கூடாதுன்னு தான் நான் அறிவுரை சொல்லுவேன். ஏன்னா உபய லக்னக்காரர்கள் மோஸ்ட்லி கடனுக்குள்ளே சிக்குனாங்கன்னா அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு கடுமையான முயற்சிகள் செய்ய வேண்டியது வாய்ப்பாக இருக்கும். ஏற்கனவே இது கொஞ்சம் பலகீனமான லக்னங்கள் இந்த 4 உபய லக்னங்களும். அதில் கடனுக்குள்ளே போகாமல் இருக்கிறது உங்களுக்கு நன்று. கடன்பட்டு வீடு கட்டுவது, கடன்பட்டு வண்டி வாங்குவது, கடன்பட்டு கோயில் காரியங்களுக்கு செலவழிப்பது, கடன்பட்டு குழந்தைகளுக்கு அதிக செலவீனங்கள் செய்வது, சக்திக்கு மீறி கடன்பட்டு அவங்கள படிக்க வைக்கிறேங்கிற பேரில் விரயம் பண்ணுறது, கடன்பட்டு வெளிநாடு போகிறது, வாக்கு கொடுத்துட்டு மாட்டிட்டு முழிக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப கைவந்த கலை. இதெல்லாம் இயற்கையாகவே இருக்கும். சுக்கிரன் இவர்களுக்கு 6ஆம் அதிபதியாக வர்றதுனால பெண்கள் விஷயத்தில் எப்போதும் ஒரு கவனமும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். இந்த பெண்கள் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா மனைவி, கூட வேலை செய்கிறவங்க, உங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், மூத்த சகோதரிகள், இந்த மாதிரி எல்லா விதத்திலையும் எடுத்துக்கலாம். இவங்க விஷயத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் எச்சரிக்கையுடன் இருக்கணும். 6ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறாருங்கிறதுனால இயற்கையாகவே வண்டி, வாகனம், வீடு இது சம்மந்தப்பட்டதில் ரொம்ப ஆடம்பரத்தை விரும்பி அதில் அதிகமாக கடன்படக்கூடிய வாய்ப்புகள்ங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் நேச்சுரலாகவே இருக்கும். இதில் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கணும். 9 கூடைய சூரியனுடைய நட்சத்திரம் 6ல் இருக்குங்கிறதுனால தகப்பனாதி வர்க்கத்தில் பெரியப்பா, சித்தப்பா, மாமனார் வழி உறவுகள் மூலமாக கடனை ஏற்படுத்தி கொள்ளும் வாய்ப்புகளும் உங்களுக்கு சற்று மிகுதியாக உண்டு.
பொதுவாக உபயலக்கணக்காரங்க கடன் படாதீங்க அப்படிங்கிறத அமைப்பு. சரலக்கணங்கள் கடனால் வளர்ச்சிகளை பெறுகின்றன. ஸ்திரலக்கணங்கள் 50-50 சாய்ஸ். கடனை வச்சு வாழ்க்கையில் புதுசு புதுசாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிக்கிறாங்க. நல்லதும் இருக்கும், கெடுதலும் இருக்குங்கிற மாதிரி போயிடும். இந்த உபய லக்கணங்களுக்கு மட்டும்தான் கடன் வந்து வீழ்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை உடையது. 75% கடனால் துன்பப்படுவது, அழிந்து போவது, தொழில் முடங்கி போவது, ஊரை விட்டு போக வேண்டிய சூழ்நிலைகள் வருவது, தலைமறைவாக வாழ வேண்டியது ஏற்படுவது, கடனாலே தன்னை அழித்து கொள்ளும் சூழ்நிலை உருவாவது எல்லாமே உபய லக்னங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். அதனால தான் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த 4 லக்னக்காரங்களும் மோஸ்ட்லி கடன் படாதீர்கள் அப்படிங்கிறத நான் அடிக்கடி சொல்லுவேன். ஸோ தனுசு லக்னத்திற்கும் கடன்கிறது வீழ்ச்சியை அதிகம் கொடுக்கக்கூடிய தன்மை உடையது என்பதால் பூர்வீகத்தின் வாயிலாக, சகோதரர்கள் வாயிலாக, புத்திரர்கள் வாயிலாக, தாயாதி வர்க்கத்தின் வாயிலாக, தகப்பன் ஏற்படுத்தி சென்ற கடனை அடைப்பதன் மூலமாக பொறுப்புகளை சுமப்பதனால் கடன் ஏற்படும் விதிகள் கொண்ட அமைப்பு தனுசு லக்னத்துக்கு உண்டு. ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் கவனத்துடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.